என்னோட பேர் மோகன், நான் நகர்லேருந்து வரேன். மனிதன் வந்து தன்னோட ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட பரமாத்மாவோட சேர்க்கறதுக்கு, கடவுளிடம் சேர்ப்பதுக்கு வந்து இந்த ஆசை, அயற்சி, பொருள், காமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம அடக்கணும்னா தான் வந்து நம்ம வந்து பரமாத்மாவோட வந்து சேர முடியும்னு சொல்லிட்டு மதத்தில் சொல்லுவாங்க. இது வந்து குரானில் வந்து நீங்கள் வந்து எந்த எந்த முறையில் நீங்கள் சொல்கிறீங்க? அதாவது வந்து மனிதன் தன்னோட இச்சைகளுக்கு அடிமைப்பட்டு இருப்பது தான் வந்து மிகப்பெரிய அடிமைத்தனம்னு சொல்லிட்டு சொன்னீங்க இல்லைங்களா? அது வந்து இந்து முத இந்து மதத்தோட முறைப்படி வந்து சொல்கிறது வந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதாவது வந்து காமம், ஆசை, அதிர்ச்சி அந்த மாதிரி சொல்லிட்டு வந்து இதை அடக்கணும்னா நம்ம வந்து பரமாத்மாவோட சேரும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் குரானில் வந்து எந்த முறையில் எந்த வழியில் சொல்கிறீங்க?
மனிதன் தனக்குத்தானே அடிமையாகிறான் என்று உங்களுடைய உரையிலே நீங்கள் குறிப்பிட்டீர்கள். இச்சைகளுக்கு அடிமையாகிறான் என்று குறிப்பிட்டீர்கள். அந்த இச்சைகளை அடக்கினால் ஜீவாத்மாவாக இருக்கிற மனிதனும் பரமாத்மாவாக இருக்கிற இறைவனும் சங்கமிக்கலாம், இணையலாம் என்று இந்து மதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது? தானே கேள்வி, தானே கேள்வி உங்களுக்கு. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் முதலாவதாக இச்சைகளை அடக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறதே தவிர இச்சைகளை துறக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. துறக்க முடியாது, துறக்க முடியாது. காமம் மனிதனுடைய அடிப்படை உணர்வு இல்லையா? அடிப்படை உணர்வு. பொருள் சேர்க்க வேண்டும் என்பது மனிதனுடைய அடிப்படை உணர்வு. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. ஆக பொருள் சேர்க்க என்பது மனிதனுடைய அடிப்படை உணர்வு. ஆக இவற்றையெல்லாம் துறக்க வேண்டும் என்று இஸ்லாம் ஒருபோதும் சொல்லவில்லை. இவற்றையெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள் என்பதுதான். ஒரு பற்றற்ற நிலை, துறப்பதல்ல, அதனோடு அதன் மீது வெறி, மோகம் கொள்ளுதல் என்பதைத்தான் இஸ்லாம் கட்டுப்படுத்த சொல்கிறது. அந்த ஆசைகளுக்கு பின்னாலே அலையாதே. பொருளுக்கு பொருள் உனக்கு அடிமையாக இருக்க வேண்டும், நீ பொருளுக்கு அடிமையாகி விடாதே. திருமறையிலே ஒரு வசனம் இருக்கிறது, மன இச்சைகளை பின்பற்றுபவர்கள், உலக மோகம் கொண்டவர்களை ஒரு ஓமையின் மூலமாக திருமறை சுட்டி காட்டுகிறது. இவர்கள் நாய்களுக்கு ஒப்பாவர், நாய்களுக்கு ஒப்பாவர். நாயை நீங்கள் துரத்தினாலும் அது நாக்கை தொங்க போட்டு கொண்டுதான் இருக்கும், துரத்தாவிட்டாலும் அது தொங்க போட்டு கொண்டுதான் இருக்கும். நாய்க்கு திருப்தி கிடையாது, எப்போதும் எச்சி ஒழுகிக்கிட்டு எது கிடைக்காதா எது கிடைக்காதா என்று பாகம். இந்த போன்ற நிலைக்கு ஒப்பாவான் பொருள் வெறி பிடித்தவன் என்று திருமறை சொல்கிறது. இப்படி ஒரு கருத்து இருக்கிறது. அதே சமயத்தில் திருமறையினுடைய இன்னொரு வசனம் சொல்லுகிறது, இந்த உலகத்தை துறந்து விடாதே, இந்த உலகத்தை துறந்து விடா. திருமறையிலே ஒரு கேள்வியே இருக்கிறது, இறைவன் உங்களுக்காக இந்த உலகத்தில் அருளியுள்ள அலங்காரங்களை வேண்டாம் என்று உங்களுக்கு தடை செய்பவன் யார்?
உங்களுக்கு கொடுத்திருக்கிற அலங்காரங்களை உங்களுக்கு வேண்டாம் என்று தடை செய்பவன் யார்? அனுபவிங்க, எல்லாம் அனுபவிங்க. ஆனால் அளவு கடந்து விடாதீர்கள். உண்ணுங்கள், பருகுங்கள், ஆனால் வரம்பு கடந்து விடாதீர்கள். ஆக ஒரு நடுநிலையான போக்கை இஸ்லாம் விரும்புகிறது. எதிலுமே ஒரு பேலன்ஸ்ட், நடுநிலையான ஒரு, இந்த உலகத்தை மூழ்கிவிடவும் கூடாது, இந்த உலகத்தை திறந்து விடவும் கூடாது. ஆக எதிலுமே ஒரு நடுநிலையான போக்கு. ஆகவே தான் இஸ்லாத்தை பின்பற்றுபவர்களுக்கு குர்ஆன் ஒரு பெயரை வைத்திருக்கிறது, உம்மத்தன் வசத்தன். உம்மத்தன் வசத்தன் என்றால் நடுநிலையுள்ள சமுதாயம், ஒரு பேலன்ஸ்டு கம்யூனிட்டி, எதிலுமே அளவு கடந்து சென்று விடாத ஒரு சமுதாயம். ஆக இந்த நடுநிலையோடு நடந்து கொள்கின்ற ஒரு தன்மையைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது தவிர துறந்து விடுதல் என்ற ஒரு கருத்து இல்லை. அது இயற்கைக்கு எதிரானது. காமத்தை துறக்க முடியுமா? இன்றைக்கு பாருங்கள், சில மதங்களிலே திருமணமே செய்யக்கூடாது என்று சட்டம் வகுத்தனுடைய விளைவு என்ன என்று பாருங்கள். அந்த துறவிகளே எப்படி மாறிப்போனார் என்பதை நீங்கள் பாருங்கள். மேலை நாடுகளிலே உள்ள அந்த மத துறவிகள் குழந்தைகளை கொடுமைப்படுத்துபவர்களாக, சைல்டு அபியூஸ், அவருடைய மத தலைவர்களாலே மறுக்க முடியவில்லை அதனை. ஆக இயற்கைக்கு எதிராக போனால் வெற்றி பெற முடியாது, வெற்றி பெற முடியாது. இது ஒன்று. ரெண்டாவது, இறைவனோடு சங்கமிப்பது என்ற ஒரு கருத்து இஸ்லாத்தில் இல்லை. இறைவனோடு union with God, union with God என்ற ஒரு கருத்து இஸ்லாத்தில். ஏனென்றால் இஸ்லாத்திலே கடவுள் வேறு, மனிதன் வேறு. கடவுள் கடவுள் தான், மனுஷன் மனுஷன் தான். கடவுளுடைய தன்மைகள் வேறு, மனிதனுடைய தன்மைகள் வேறு. கடவுளுடைய தன்மை என்ன? கடவுள் தேவையற்றவன். இறைவனை பற்றி சொல்லுகிற கருத்து அல்லாஹு சமத், தேவையற்றவன். கடவுளுக்கு பசி கிடையாது, காமம் கிடையாது, தாகம் கிடையாது, உறக்கம் கிடையாது, களைப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது. மனுஷனுக்கு இதெல்லாம் இருக்கு. மனுஷனுக்கு இவையெல்லாம் உண்டு. கடவுளுக்கு பிறப்பில்லை, இறப்பில்லை, ஆதி இல்லை, அந்தமில்லை. மனிதனுக்கு இவையெல்லாம் உண்டு. இறைவன் முக்காலமும் உணர்ந்தவன். நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது. அவன் பேரறிவாளன், நுண்ணறிவாளன். மனிதன் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அறிவை படைத்தவன். தான் வாழுகிற சூழ்நிலை அதுக்கு கொஞ்சம் முன்னால கொஞ்சம் பின்னால இவ்வளவுதான் சிந்திக்க முடியும் மனிதனால. ஆக அறிவிலும் ஆற்றலிலும் எல்லா வகையிலும் மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையே மிக பெரும் இடைவெளி இருக்கிறது. ஆகவே கடவுள் ஒருபோதும் மனிதனாவதில்லை, மனிதன் ஒருபோதும் கடவுளாக முடியாது என்ற ஒரு கருத்து. ஆகவே இறைவனோடு இறைவனை நெருங்கலாம், இறைவனை சந்திக்கலாம். இந்த கருத்துக்கள் குர்ஆனிலே உண்டு. இறைவனை நெருங்குதல். இறைவனை எப்படி நெருங்கலாம்? இறைவன் எவற்றையெல்லாம் செய்ய வேண்டும் என்று பணித்திருக்கிறானோ அந்த கடமைகளை செய்வதன் மூலமாகவும், இறைவன் எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறானோ அவற்றை விட்டுவிடுவதன் மூலமாகவும் இறைவனை நெருங்கலாம். ஆக கடவுளும் மனிதனும் ஒருபோதும் சங்கமித்தல், சங்கமிக்க முடியாது என்பது இஸ்லாத்தினுடைய கருத்து.